அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அதனுடைய பனிரெண்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்றாவது வசனம் வரையிலும் நம்ம எல்லாரும் சேர்ந்து படிக்க போகிறோம். மிக முக்கியமான வசனங்களாக இருக்கிறதுனால எல்லாரும் இணைந்து சத்தத்தை உயர்த்தி படிக்க போகிறோம். எடுத்தவர்கள் ஒரு அல்லேலூயா சொல்லுங்கள். ரோமர் ஐந்து பனிரெண்டாவது வசனம் முதல் இருபத்தி ஒன்றாவது வசனம் வரை எல்லாரும் சேர்ந்து படிப்போமா? இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்னும் பாவம் உலகத்தில் இருந்தது. நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்தால் பாவம் எண்ணப்பட மாட்டாது. அப்படி இருந்தும் மரணமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்கு ஒப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது. அந்த ஆதாம் பின்பு வந்தவருக்கு முன் அடையாளமானவன். ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானது அல்ல. எப்படியெனில், ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மரித்திருக்க, தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷனுடைய கிருபையினாலே வரும் ஈவும் அநேகர் மேல் அதிகமாய் பெருகி இருக்கிறது. மேலும் ஒருவன் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு தேவன் அருளும் ஈவுக்கு ஒப்பானது அல்ல. அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாயிருந்தது. கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறது. அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே.
ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினை ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவாக தீர்ப்பு உண்டாயிற்று. அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகள் ஆக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது. அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. ஆதலால் பாவம் மரணத்திற்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. அல்லேலூயா. இந்த வேத வசனங்களை கவனமா படிக்கும்போது அநேக முறை ஒரே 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 என்கிற வார்த்தை மறுபடியும் மறுபடியும் வருகிறது. பதினொன்று முறை அந்த வார்த்தை வருகிறது. ஒரே மனுஷன், ஒரே மனுஷனுடைய பாவம், ஒரே மனுஷனுடைய மீறுதல், ஒரே மனுஷனுடைய அக்கிரமம், ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமை, இப்படி திரும்ப திரும்ப வருகிறது. அதே போல ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படிதல், ஒரே மனுஷனுடைய நீதி, ஒரே மனுஷனுடைய ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்த வாழ்க்கை, இப்படி திரும்ப திரும்ப ஒரே மனிதன், ஒரே ஒரே என்கிற வார்த்தை வருகிறது. அதே போல ஆளுகை செய்தது, ஆண்டு கொண்டது, இப்படிப்பட்ட வார்த்தையும் திரும்ப திரும்ப வருகிறது. நல்ல கவனியுங்கள். கடந்த வாரத்தில் ஆண்டுடைய கிருபையினால் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை கொண்டு வந்தேன். பிசாசுடைய கிரியை அதுதான் மனுஷனுடைய வாழ்க்கையில ஆண்டுடைய வார்த்தையை மீற வைத்தது. பிசாசுக்கு அவர்கள் இடம் கொடுத்ததுனால, கர்த்தருடைய வார்த்தையை மீறினால அவர்கள் ஆண்டவருக்கு விரோதமான பாவத்தை செய்தார்கள். இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த நிருபத்துல தெளிவாய் இரண்டு காரியங்களை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வரார். ஆதாமையும் சொல்றாரு, இயேசுவையும் சொல்றார். ஆதாம் மூலமாக இந்த பூமிக்கு என்ன வந்தது? ஆதாம் மூலமாக ஜனங்கள் சபிக்கப்பட்டிருந்தார்கள். ஆதாம் மூலமாக தேவனுக்கும் மனுஷன் மனு குலத்திற்கும் இடையே இருந்த அந்த உறவை மனிதன் இழந்து விட்டான். ஆனால் பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து, இயேசு என்ற ஒரே மனிதனால இந்த பூமிக்கு என்ன வந்தது? நித்திய மீட்பு, நித்திய மகிழ்ச்சி, நித்திய ஜீவன், மரண ஆதாம் மூலமாக மரணம் வந்தது, இயேசு மூலமாக ஜீவன் வந்தது. ஆதாம் மூலமாக சாபம் வந்தது, இயேசு மூலமாக ஆசீர்வாதம் வந்தது. ஆதாம் மூலமாக தேவன் மகிமை அடையவில்லை, இயேசு மூலமாக தேவன் மகிமை அடைந்தார். இப்படி அநேக காரியங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் திரும்ப திரும்ப ஆதாமையும் இயேசுவையும் அவர் டிஃபரன்ஷியேட் பண்ணி நமக்கு எடுத்து காண்பிக்கிறார். நல்லா கவனிங்க எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ஐந்தாவது வசனத்துல நாம் வாசிக்கும் போது, அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவ ஆத்துமாவானான் என்று எழுதியிருக்கிறது, பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். வேதம் தெளிவாய் நமக்கு காண்பிக்கிற ஒரு காரியம் என்னன்னா, முந்தின ஆதாம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டவன், மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டவன், மண்ணிலிருந்து அவனுடைய சரீரம் கொடுக்கப்பட்டது. ஆனால் பிந்தின ஆதாமாகிய இயேசு வானத்திலிருந்து இறங்கி வந்தவர். என் வார்த்தைகளை கவனமாக கவனிக்க வேண்டும். இயேசு சொன்னார், நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தவர். ஆமென். வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பம் நானே என்று சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, இதிலேயே இரண்டு வித்தியாசங்களை நாம் பார்க்க முடியும். மண்ணுக்குரியவன் மண்ணானவனுடைய சாயலை அணிந்திருந்தான், ஆனால் விண்ணுக்குரியவரோ விண்ணானவருடைய சாயலை அணிந்திருந்தார். நல்ல கவனிங்க, ரோமர் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் சொல்லுகிறது, அப்படி இருந்தும் மரணமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்கு ஒப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது. அந்த ஆதாம் பின்பு வந்தவருக்கு முன் அடையாளமானவன். அப்ப ஆதாம் முதலே பாவம் இந்த பூமியிலே பெருக ஆரம்பித்து விட்டது, மீறுதல் பெருக ஆரம்பித்து விட்டது, அக்கிரமம் பெருக ஆரம்பித்து விட்டது. நாள் போக போக தலைமுறையினர் திரும்ப வர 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 அக்கிரமத்தின் மிகுதியாய் இந்த உலகம் தள்ளப்பட்டது. வேதம் சொல்லுகிறது, எல்லாரும் அக்கிரமம் செய்து தேவ மகிமையை இழந்தார்கள். இந்த பூமியில நீங்க ஒரு மனுஷனை கூட இயேசு கிறிஸ்து அல்லாமல் தேவனிடத்துல நீதிமானாக காட்டவே முடியாது. அது எவ்வளவு பெரிய தலைவர்களாக இருந்தாலும் சரி, பூமியில எவ்வளவு நீதியை காண்பித்தவர்களாக இருந்தாலும் சரி, தேவனுக்கு முன்பாக ஒரு மனுஷனை நீதிமானாக காட்ட வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான் காட்ட முடியும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால தான் காட்ட முடியும். ஆதாம் முதற்கொண்டு, அதான் வேதம் சொல்லுகிறது, நியாயப்பிரமாணத்திற்கு முன்பு வரையிலும் பாவம் இருந்தது, நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு பாவம் அதிகமாயிருச்சு. ஏன்னா கம்பேர் பண்ணி பார்க்கிறாங்க, ஆண்டவர் கொடுத்த கட்டளையை யாரும் செய்ய முடியல. ஆதாம் முதல் மோசே வரைக்கும், அதாவது மனிதன் இந்த பூமியில உருவாக்கப்பட்டது முதல் மோசேயுடைய கரங்களிலே நியாயப்பிரமாணம் கொடுக்கும் வரையிலும் பாவம் இருந்தது.
நியாயப்பிரமாணம் கொடுத்ததற்கு பிறகும் பாவம் இருந்தது. மனுஷன் முயற்சி செஞ்சான் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற. ஏறத்தாழ அறுநூற்றி பதிமூன்று கட்டளைகள் இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதுல ஒன்னு அவன் செய்யாம இருந்தா கூட அவன் பாவம் செஞ்சிருவான். அதனால எந்த மனுஷனும் எந்த மனுஷனும் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக தன்னை காட்டப்படவே முடியல. அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் நிருபத்துல சொல்றாரு, நியாய பிரமாணத்து நிமித்தம் ஒரு மனுஷனும் நீதிமானாக மாற்றப்படவே முடியாது. ஏன்னா கட்டளை நல்லதுதான், கற்பனை நல்லதுதான், ஆனா மனுஷனுக்குள்ள ஒரு பாவ பிரமாணம் இருக்கிறது. ஆதாம் மூலமாக இது ஒட்டுமொத்த உலகமும் மனுக்குலமும் பாவத்திற்கு அடிமைகளாக விட்டார்கள். ஆண்டவர் பூமியில ஆதாமை படைக்கும் போது சொன்னார், நீ இவைகளை ஆண்டு கொள்ள வேண்டும். அப்படிதான் அவளை அவர்களை ஆசீர்வதிச்சார். ஆனா பிசாசுடைய தந்திரத்தினால பாவத்தை உள்வாங்கி தேவனுக்கு மீறி அவர்கள் பாவம் செஞ்சதுனால, கட்டளையை மீறினதுனால உலகத்துல இருக்கிற காரியங்கள் மனிதனை ஆளுகை செய்ய ஆரம்பித்து விட்டது. ஆனா இயேசுவை பாருங்கள், இயேசுடைய வாழ்க்கையை பாருங்கள். இயேசு மனுஷகுமாரனாக இந்த பூமியில வந்தபோது அவர் காற்றையும் கடலையும் அடக்கினார், ஆண்டு கொண்டார். மனுஷன் அதை இழந்துட்டான். இயேசு பாருங்க, கடலுக்கு மேல நடக்கிறார். காற்றை பார்த்து சொல்றார், காற்றே அமைதலாயிரு, கடலே இரையாதே. சொன்ன உடனே அப்படியே கீழ்ப்படிந்தது. ஏன்னா மனித குமாரனுடைய கரங்களில் அந்த வல்லமையை, அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். ஆளுகிற அதிகாரம். மனுஷனுக்கு ஆரம்பத்துல இயற்கை ஆளுகிற, இயற்கையை ஆண்டு கொள்ளுகிற அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருந்தாலும் பாவம் செய்த காரணத்தினால் எல்லாவற்றையும் அவன் இழந்து விட்டான். எல்லா காரியத்தையும் இழந்து விட்டான். இழந்து நின்ற போதுதான் நான் தான் வாசித்தோம், ஒரே மனுஷனாகிய இயேசு கிறிஸ்துவால், ஒரே மனுஷனாகிய இயேசு கிறிஸ்துவால், பிந்திய ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவால் நாம் எல்லாருக்கும் ரட்சிப்பு வந்திருக்கிறது. நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கம் பண்ணும் போதெல்லாம் இந்த உலகத்திற்கு ஒரு நற்செய்தி, இந்த உலகத்திற்கு ஒரு சமாதானம். ஏனென்றால் அவர்தான் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை சுமந்தார், தேவனிடத்தில் நம்மை கொண்டு சேர்த்திருக்கிறார். மனுஷனுக்கும் தேவனுக்கும் மத்தியஸ்தராக இன்றைக்கும் கர்த்தர் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஒரு மனிதன் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபம் பரலோகத்திலே சென்று கொண்டிருக்கிறது. காரணம், ஒருவராலே, இயேசு என்ற ஒருவராலே, இயேசு என்ற ஒருவராலே. வேறு எந்த வழியிலும் எந்த மனிதனும் பிதாவினிடத்தில் போகவே முடியாது, ஒருவராலே. அதான் திரும்ப திரும்ப அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இடத்துல தெளிவுபடுத்துகிறார், ஒரே ஒருவராலே.
அவர் இயேசு கிறிஸ்து என்று தெளிவாய் பதில் இருக்கிறது. இந்த வார்த்தைகளை கவனிக்கிற அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, ஆதாம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டவன். ஆனால் இரண்டாம் ஆதாமாகிய இயேசு வானத்திலிருந்து வந்தவர், பரலோகத்திலிருந்து வந்தவர். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து நாற்பத்தி ஏழுல நான் வாசிக்கிறோம், முந்தின மனுஷன் பூமியில் இருந்து உண்டான மண்ணானவன், இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். ஆமென், ஹல்லேலூயா. வானத்திலிருந்து வந்த கர்த்தர். அதே போல ஆதாம், ஆதாமை கர்த்தர் ஏற்படுத்தும் போது பழைய உலகத்திற்கு அவனை ராஜாவாக ஆளுகை செய்யும்படி ஏற்படுத்தினார். அதைத்தான் உங்களுக்கு சொன்னேன், ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறு. பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆள கடவர்கள் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷரை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். இப்படி தேவ சாயலாக உருவாக்கப்பட்டு ஆளுகை செய்கிற அதிகாரத்தை பெற்றவர்கள் தான். ஆண்டவர் ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு. அவருடைய சித்தத்தை, சுய சித்தம் என்கிற ஒன்றை மனிதனுடைய இருதயத்தில் வச்சிருந்தாரு. அந்த சித்தத்தை, சித்தத்துக்கு வச்ச டெஸ்ட்ல தேவனுடைய சித்தத்திற்கு எதிராக கட்டளை மீறிட்டாங்க. அதனால பாவம் அவர்களை ஆண்டு கொண்டது. அதை தான் ரோமர் அஞ்சாவது அதிகாரத்துல வாசம். பாவம் அவர்களை ஆண்டு கொண்டது, அக்கிரமம் அவர்களை ஆண்டு கொண்டது என்று நாம் வாசிக்கிறோம். ஆனால் இரண்டாவது மனுஷன் பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழுல சொல்லி, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பழையவைகள் என்றால் பழைய ஆதாமுடைய சுபாவங்கள், பழைய ஆதாமுடைய அக்கிரமங்கள், பழைய ஆதாமுடைய மீறுதல்கள், பழைய ஆதாமுடைய தேவனுக்கு எதிர்த்த செயல்கள், இவைகள் எல்லாம் ஒரு மனுஷன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாக மாறி அவன் புதிய படைப்பாக மாறுகிறான். தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளுவது, தேவனுக்கு பிரியமாய் வாழுவது, தேவனுடைய சத்தத்தை கேட்பது, மறுபடியும் அந்த தேவ சாயலை, தேவ பிரசன்னத்தை உணர்ந்து கர்த்தரிடத்தில் கிட்டி சேர்வது. ஆதாம், பழைய ஆதாம் தேவனுடைய சத்தத்தை கேட்டு ஓடுனான் பாவம் செஞ்சதுக்கு பிறகு. ஆனா இப்போ கிறிஸ்துவுக்குள் ஒரு மனுஷன் இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவினால் அந்த ஒருவராலே தேவனுடைய பிரசன்னத்துக்கு மறுபடியும் வர்றோம், ஓடி வருகிறோம். இன்னைக்கு கிருபாசன தண்டையில உட்கார்ந்து இருக்கிறோம், தேவனுடைய பாதத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். இந்த கிருபை எப்படி பெற்றோம் என்றால் ஒரே ஒரு மனிதனாலே, இயேசு கிறிஸ்துவனாலே. ஹல்லேலூயா. பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று பைபிள் சொல்லுகிறது.
எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, பழைய ஆதாம், முந்தின ஆதாம், அவனுக்கு டெஸ்ட் எங்க வைக்கப்பட்டது? ஏதேன் தோட்டத்தில், அழகாய் உருவாக்கப்பட்ட தோட்டத்தில் அவனை ஆண்டு கொள்ள அவனுக்கு வரங்களை கொடுத்து ஆசீர்வதித்த தேவன் பழைய மனுஷனுக்கு ஏதேன் தோட்டத்தில் டெஸ்ட் வச்சான் வச்சாரு. ஆனா என்ன ஆயிருச்சு? அவன் அதை கீழ்ப்படியாமையினால அந்த டெஸ்ட்ல ஃபெயில் ஆயிட்டான். ஆனா இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு டெஸ்ட் எங்க வச்சதுன்னா வனாந்தரத்துல. அதை தான் போன வாரத்துல உங்களுக்கு நான் அதை காண்பித்தேன். ஆனால் இயேசு தேவனுக்கு கீழ்ப்படிந்து அந்த பிசாசுடைய கிரியையை அழித்தார். ஆதாமுக்கு ஏதேன் தோட்டத்துல, இயேசுவுக்கு கெத்செமனே தோட்டத்துல. கெத்செமனே தோட்டத்துல இயேசு ஜெபம் பண்ணும்போது லூக்கா இருபத்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி மூன்று, நாற்பத்தி நான்கு வசனங்களை வாசிக்கும் போது ஆண்டுடைய ஜெபம் அங்கு இருக்கிறது, இயேசுடைய ஜெபம் இருக்கிறது. பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். ஆமென். ஏதேன் தோட்டத்தில் தேவனுடைய சித்தத்தை மனுஷன் விற்று போட்டான், மனுஷன் இழந்து விட்டான். ஆனால் கெத்செமனே தோட்டத்தில் கர்த்தர் தேவனுடைய சித்தத்திற்காய் காத்திருக்கிறார். நல்ல கவனிங்க, அவர் மரணத்திற்கு ஏதுவான வியாகுலம் கொண்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மனுஷனுக்கு மரண வியாகுலம் எப்படி வருமோ அதே போல இயேசு கிறிஸ்துவுக்கு வந்தது. அப்படியே அதே துக்கம் நிறைந்த, பைபிள் சொல்லுகிறது, அவர் துக்கம் நிறைந்தவராயிருந்தார், பாடுகள் அனுபவித்தவராயிருந்தார். இவ்வளவு பிரச்சனைகள் மத்தியில, இவ்வளவு உபத்திரவத்தின் மத்தியில கெத்செமனே தோட்டத்தில் நடந்த காரியம் தெரியும். எல்லாரும் அவரை விட்டு ஒதுக்கிட்டாங்க. அவர் கூட இருந்தவர்கள் எல்லாரும் நாலாபுறமா சிதறி ஓடிட்டாங்க. யாரும் பக்கத்துல இல்ல, தனிமைப்படுத்தப்பட்டார். மரணத்திற்கு ஏதுவான வியாகுலம் ஒரு பக்கம், தனிமைப்படுத்தப்பட்ட நிலை ஒரு பக்கம். அந்த இடத்துலதான் சொல்றார், உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் ஆண்டவரே. இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும். பைபிள் சொல்லுகிறது நாற்பத்தி மூன்றாவது வசனம், லூக்கா இருபத்தி இரண்டு நாற்பத்தி மூன்று, அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினார். நாற்பத்தி நான்காவது, அவர் மிகவும் வியாகுலப்பட்டு, இந்த வார்த்தையை நல்லா விளங்கணும் நீங்க, மிகவும் வியாகுலப்பட்டு, மரணத்திற்கு ஏதுவான வியாகுலம், துக்கம், ஒரு சஞ்சலம் மனுஷீகத்தில் இயேசுவுக்கு உருவானது. ஆனா மிகுந்த வியாகுலத்தின் மத்தியிலும் வேதம் சொல்லுகிறது, அவர் அதிக ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார். அவருடைய வேர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளா எங்க விழுந்துருச்சு? தரையில விழுந்தது, தரையில விழுந்தது. ஆமென். மாம்சத்துல ஒரு துக்கம், ஆவியில ஒரு கலக்கம், தனிமைப்படுத்தப்படுகிற நிலை, இவைகள் எல்லாவற்றிலும் தேவனுடைய சித்தத்துக்கு மாறாக இயேசு ஒரு காரியமும் செய்யவில்லை. அதைத்தான் பவுல் சொல்லுகிறார், ஒருவராலே, ஒரே மனுஷனாகி இயேசு கிறிஸ்துவாலே முழு உலகத்திற்கும் ரட்சிப்பு வந்துவிட்டது.
ஒரு மனுஷனால எப்படி பாவம் வந்ததோ, ஒரு மனுஷனால எப்படி மனிதன் பாவியாக மாற்றப்பட்டானோ, அதே போல இயேசு கிறிஸ்து என்ற ஒருவராலே ஒட்டுமொத்த உலகமும் ரட்சிக்கப்பட்டு விட்டது. அதுதான் ரட்சிப்பு, அதுதான் நல்ல செய்தி. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீர்கள்? கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அடுத்த ஒரு காரியம் பாருங்க. முந்தின ஆதாம் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போய் அவன் வாழ்க்கையில சாபமும் தேவனுடைய கோபாக்கினையும் வந்தது. ஆனால் பிந்தின ஆதாம் ஆகிய இயேசு அவருடைய கீழ்ப்படிதல், பைபிள் சொல்லுகிற, நம்ம அதை தான் வாசிச்சோம், ரோமர் ஐந்து அதனுடைய பத்தொன்பதாவது வசனம், அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். பாவி ஒரு புறம், நீதிமான்கள் இன்னொரு புறம். ஆமென். ஆதாமுடைய ரத்தத்துல வந்து எல்லாரும் பாவிகள் தான். நீங்க என்னதான் என்னதான் முயற்சி பண்ணி முண்டி அடித்து நல்ல செயல்களை செய்ய எத்தனம் பண்ணினாலும் நீங்க பாவிதான். பைபிள் அப்படிதான் போதிக்குது. என்னதான் செஞ்சாலும் இயேசு கிறிஸ்துவ ஒரு ஓரமா வச்சுட்டு நீங்க எவ்வளவுதான் பிரயாசப்பட்டு நீதி செய்யுங்க, நீங்கள் பாவிதான். பைபிள் அப்படிதான் போதிக்குது. ஏன்னா ஆதாம் வழி வந்த எல்லாரும் பாவிகள். ஆனா எப்போ ஒரு மனுஷன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறானோ, ஏன்னா இயேசு கிறிஸ்து தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரத்தில் அதான் வாசிக்கிறோம். அவர் உன்னதமானவருக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுத்து அடிமையின் ரூபம் எடுத்து சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிஞ்சார். இந்த பூமிக்கு வந்தது மட்டும் இல்ல, அப்பொழுது கீழ்ப்படிந்தார். வாழும்போது தேவனுடைய சத்தத்திற்கு கேட்டு அப்படியே செஞ்சு கீழ்ப்படிந்தார். அவருடைய மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம். அதான் பவுல் அழகா சிலுவையின் மரண பரியந்தம் எழுதுறார். ஏதோ சும்மா அவரு வயசாகி சாகல, சும்மா அவரு ஏதோ ஒரு வியாதியில செத்து போகல, அக்கிரமக்காரர்களுக்காக மரித்தார். கேக்குறீங்களா? அக்கிரமக்காரர்களுக்காக, பாவிகளுக்காக, உங்களுக்காக, எனக்காக மரித்தார். அவருக்காக மரிக்கவில்லை. சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவரானார். இயேசு யோவான் யோவான் சுவிசேஷ புஸ்தகத்தில் சொல்லுவார், என்னிடத்தில் பாவம் உண்டு என்று உங்ககிட்ட யாராவது என்னிடத்தில் குறை கூற முடியுமா? முடியாது. பாவம் அறியாதவர், பாவம் செய்யாத அவரை பாவமாக்கினார். தேவன் பாவமாக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
அப்போ அந்த ஒரே இரத்தத்தினால, ஒரே மாம்சத்தினால ஒட்டுமொத்த உலகத்தையும் தேவனிடத்தில் திருப்ப சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவரானார். ஆதாம் ஆரம்பத்திலேயே கீழ்ப்படியாம போயிட்டார். வாழ ஆரம்பிச்ச துவக்கத்திலேயே பிசாசுடைய சத்தத்தை கேட்டு தேவனுக்கு மீறி, தேவனுடைய கட்டளைகளை மீறி கீழ்ப்படியாம போயிட்டார். சாபம் வந்துருச்சு. ஆனா இயேசு தன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் தேவனுக்கு கீழ்ப்படிந்தார். சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராய் தம்மை தாமே தாழ்த்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. கவனிங்கள், ஆதியாகம புஸ்தகம் ஆரம்பிக்கும் போது ஆதாமுடைய வம்ச வரலாறு என்று ஆரம்பிக்கிறது. ஆதியாகமம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தில் ஆதாமின் வம்ச வரலாறு. தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாகவே உண்டு பண்ணினார். அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார். அப்ப மனுக்குலம் ஆதாமிலிருந்து ஆரம்பிக்கிறது. கவனிங்கள், அந்த பழைய ஏற்பாடு முடியும் போது ஒட்டுமொத்த பழைய ஏற்பாடை வாசிக்கும் போது தலைமுறை தலைமுறை தோறும் சாபங்கள் வருகிறது. ஆதாமுடைய வம்சத்துல மல்கியா நாலு ஆறு சொல்லுகிறது, கடைசி வசனம், புதிய ஏற்பாடு கடைசி பழைய ஏற்பாடு கடைசி வசனம், நான் வந்து பூமியை சங்காரத்தால் அழிக்காதபடிக்கு. ஏன்னா பூமிக்கு மேல தேவ கோபாக்கினை வந்துருச்சு ஆதாம் மூலமாக, ஆதாமுடைய வம்சத்தின் மூலமாக. ஆனால் புதிய ஏற்பாடு துவங்கும் போது மத்தேயு ஒன்னு ஒன்னு படிங்க யாராவது. மத்தேயு ஒன்னு ஒன்னு,
ஆபிரகாமின் குமாரனாகிய
ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான போறோம் இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச வரலாறு.
தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய
பழைய ஏற்பாடு ஆரம்பிக்கும் போது ஆதாமுடைய வம்ச வரலாறுல ஆரம்பிக்குது. புதிய ஏற்பாடு ஆரம்பிக்கும் போது இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச வரலாறுல ஆரம்பிக்கிறது. பழைய ஏற்பாடு ஆதாமுடைய வம்சத்தில் ஆரம்பித்து முடியும் போது சாபத்துல முடிகிறது, தேவ கோபாக்கினையில முடியுது. ஆனா இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறுல ஆரம்பிக்கப்பட்ட புதிய ஏற்பாடு பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டு மூன்றுல வாசிங்க, ஒருத்தர் வாசிங்க.
இனி ஒரு சாபம்
இனி ஒரு சாபமும் இராது,
தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும்
தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும்
இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும்.
இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். அப்ப பழைய ஏற்பாட்டில் ஆதாம் மூலமாக ஒட்டுமொத்த சாபம் வந்தது. ஆனால் புதிய ஏற்பாடுல இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச வரலாறு ஆரம்பிக்குது. புதிய ஏற்பாடு முடியும் போது என்ன பைபிள்ல பதில் வருகிறது என்றால், இனி ஒரு சாபமும் இராது, இனி ஒரு அக்கிரமமும் இராது. இயேசு கிறிஸ்து ஆட்டுக்குட்டியானவர் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கு நல்ல செய்தி என்னன்னா, நாம் ஆண்டுடைய கிருபையினால இயேசுவை ஏற்றுக்கொண்டோம்.
இயேசுவிடத்துல வந்திருக்கிறோம். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என் வாழ்க்கையில இன்னும் சாபம் இருக்கிறது, இன்னும் என் வாழ்க்கையில அநேக பிசாசுடைய கிரியைகள் இருக்கிறது. இன்றைக்கு இதை புதுசா கேட்கிறவங்களா இருந்தாலும் சரி, திரும்ப திரும்ப கேட்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்க இருதயத்திலிருந்து ஒன்ன தீர்மானிக்கணும். நான் என்னுடைய சுயத்தினால தேவனிடத்துல போக முடியாது, இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான் போக முடியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நான் தேவனிடத்துல போகும்போது என் வாழ்க்கையில இருக்கிற சாபங்கள் எல்லாம் மாறும். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்?